ஒரு பெரிய மலையாடு தெரியாதனமா ஒரு புலியுடைய குகைக்குள்ள போயிடுது. அங்க புலியை பார்த்ததும் டக்குன்னு, ஒழுங்கா இந்த குகையை விட்டு ஓடிடு, இல்லைன்னா உன்னை குத்தி கொன்னுடுவேன் அப்படின்னு மிரட்டுது. இருட்டில் ஒரு பெரிய உருவத்தை பார்த்த புலி அது வேற ஏதோ பயங்கரமான மிருகம்னு நினச்சி உடனே குகையை விட்டு வெளியில ஓடிடுச்சு. அந்த சமயம் அந்த வழியா வந்த ஒரு நரி இதை பார்த்துட்டு, அட முட்டாள் புலியே, ஒரு ஆட்டை பார்த்து இப்படி பயந்து ஓடுற, அது உன்னுடைய உணவு தானே அப்படின்னு கேட்டுச்சான். என்ன அது ஆடா, நான் சரியா கவனிக்கலையே, இப்ப பாரு என்ன பண்றேன்ட்டு அப்படின்னு ரொம்ப ஆவேசத்தோட புலி போய் அந்த ஆட்டை கொன்னுடுச்சான். தான் அடிச்சு சாப்பிட்ற உணவுன்னு கூட தெரியாம இந்த ஆட்டை பார்த்து புலி பயந்த மாதிரி தாங்க நாமும் பல பிரச்சனைகளை சந்திக்க பயந்துட்டே ஒதுங்கி ஓடுறோம். அந்த பிரச்சனையுடைய தன்மையை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சும்மா தூசு தட்டுற மாதிரி தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பீங்க. இதைத்தான் விவேக சிந்தாமணியில வர இந்த பாடல் ரொம்ப அழகா சொல்லுது.